இன்டெலிஜென்ஸை வந்து ஃபெயிலியர்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணுற ஆட்கள் இருக்காங்க இந்த இதில். ஏன்னா வந்து because incident happen in the heart of the country.
Modus operandi யார் பண்ணுவான்னா பாகிஸ்தான் தான் பண்ணுவாங்க. இது வரைக்கும் பாகிஸ்தான் வந்து வரலாற்று குறிப்பேட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பாகிஸ்தானால் டைரெக்டாக இந்தியாவோட போட்டி போட்டோ ஒரு சண்டை போட்டோ இந்தியாவை ஜெயிக்கவே முடியாது. பாகிஸ்தான் பின்புலமாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் டைரெக்டாக இந்தியாவோட இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னும் போது இருக்கவே இருக்குது பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தானை தூண்டி விட்டால் இந்த வேலையை சிறப்பாக செய்வாங்க.
டெரர் ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது இந்த ஒரு ரீசெண்ட் டைம்ஸில். இன்டெலிஜென்ஸ் வந்து வெல் எக்யூப்ட் டு ஹேண்டில் திஸ்ஸா அப்படின்னு கேட்குறது.
3000 கிலோ அப்படின்றது அது எல்லாமே ஒரு இடத்து 10 இடத்துல பிரிஞ்சு இருந்ததுன்னா 300 கிலோவா? ஸோ அப்போ தான் அப்படி தான் நம்ம யோசிக்கணும். இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி, அதை சர்ச் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ண அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டும் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் தான். பெரிய ப்ராப்ளத்தை இதோட போச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்தியா மேலே கை வச்சா போகிற போக்க பார்த்தா எல்லாருமே வருவாங்க போல இருக்குன்னும் போது, ஸோ அப்போ எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை டேரெக்டாக பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல்ஸை வச்சு தான் பண்ண முடியும். கண்டிப்பாக ஃபாரின் ஆங்கிள், ஃபாரினோடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ் வெல் அஸ் அந்த இண்டாக்ட்ரினேஷன், அதாவது மூளை சலவை செய்வது, இதெல்லாம் வந்து இல்லாமல் இதை வந்து இந்த இடத்துல பண்ணவே முடியாது. உலகத்தில் எவ்வளோ நாடு இருந்தாலும் இராணுவத்துக்காகவும் தீவிரவாதத்துக்குமாகவுமே ஒரு நாடு இருக்குன்னா அது பாகிஸ்தான் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லி இன்சிடெண்ட் 2 நாளாக வந்து பரபரப்பாக இந்தியாவே வந்து ஒரு பக்கம் பீகார் எக்ஸிட் போல் இருந்தாலுமே வந்து டெல்லி இன்சிடென்ட் வந்து நியூஸ் எல்லா இடத்துலையுமே வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு நடந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து அன்ஃபோல்ட் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் என்னென்ன பார்த்துருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
இதில் வந்து முதல்ல நான் பார்க்குறது வந்து இது வந்து ஃபாரின் ஹெல்ப் இல்லாமல் இதை பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு இது வந்து நீங்கள் வந்து என்ன வேணால் சொல்லிக்கலாம். இது வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து நீங்கள் வெளிநாட்டை காமிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலுமே இவ்வளோ பெருசு நான் சொல்கிறது வந்து ஒரு 3000 kgs of ammonium nitrate வந்து ஒரு இடத்துல அக்யூமுலேட் பண்ணுறதுன்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. 3 டன்னு 3000 கிலோ அப்படி தான் எடுத்துக்கணும். 2.9 டன்ஸ் அப்படின்னா ஒரு 3000 கிலோன்னு எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து காலையில் மாட்டுது வேறு ஒரு ஊரில், அதோட கண்டினியூவேஷனாக ஈவினிங் வந்து வேறு ஒரு இடத்துல பாம்பு அடிக்குதுன்னா இதெல்லாம் அன்கனெக்டடாக நம்ம என்னால் பார்க்க முடியல. So it is connected. அதே மாதிரி டெரர் அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல ஒரு நாட்டுக்குள்ளே, அதில் இந்தியா மாதிரி ஒரு பெரிய ஜனநாயக நாட்டுக்குள்ளே அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சின்ன ஒரு பிளாஸ்ட்டாக இருந்தாலும் கேரி அவுட் பண்ணணும்னா அதுக்கு வந்து நிறைய ஹோம் ஒர்க் வந்து வெளியிலேருந்து பண்ணால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஸோ அது கண்டிப்பாக ஃபாரின் ஆங்கிள், ஃபாரினோடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ் வெல் அஸ் அந்த இண்டாக்ட்ரினேஷன், அதாவது மூளை சலவை செய்வது, இதெல்லாம் வந்து இல்லாமல் இதை வந்து இந்த இடத்துல பண்ணவே முடியாது. ஏன்னா we hold மோஸ்ட் டைவர்ஸ் பாப்புலேஷன் இங்கே பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி நம்ம எந்த அளவுக்கு மார்த்தட்டுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பொறுப்பும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா அவ்வளோ ஜாகிரதையாக நம்ம காய்கள் நகர்த்தணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம்லாம் ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டும் போக முடியாது. அதனால இந்தியன் கவர்மெண்ட் வந்து it's moving very கரெக்டான ஒரு பாதையில். முதல்ல அந்த பிளாஸ்ட்டு அதை எடுத்ததோட அந்த அந்த இடத்த வந்து என்ஐஏ கிட்ட கண்ட்ரோல் கொடுத்தது, அவங்க விசாரணை நடத்துனது. அதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 இடத்துல வந்து செக் பண்ணியிருக்காங்க. நான் லாஸ்ட் சொல்கிறது லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக 200 இடத்துல கண்டிப்பாக சோதனை பண்ணியிருக்காங்க. 500 இடத்துல இது சொல்ல சுற்றி வளைச்சி தேடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அந்த மெத்தட். அந்த மெத்தடில் கிட்டத்தட்ட வந்து 500 இடத்துல விசாரணை நடத்தி அதில் தான் இந்த இந்த காலையில் இந்த விஷயம், அதாவது அசால்ட் ரைஃபிள் மாட்டியிருக்கு, சில இது என்ன சொல்கிறது வெப்பன் கிரேட் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் கிடச்சிருக்கு, அப்புறம் அமோனியம் நைட்ரேட் 3000 கிலோ. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடச்சதெல்லாம் வந்து இதெல்லாம் முன்னாடியே சோதனைகள் உட்பட்டு இதுக்கான இன்டெலிஜென்ஸ் கிடச்சி எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் விட்டுட்டு கரெக்டாக ஒரு இடத்துல போய் கண்டுபிடிச்சி தேடி எடுக்கிறாங்களே. ஸோ அப்போ அந்த இன்டெலிஜென்ஸோடைய சக்ஸஸ் மார்னிங்கில் இருந்தது. ஸோ அதில் மிஸ் ஆனது அப்படின்றது வந்து ஈவினிங்கில் நடந்த அது வந்து இன்சிடெண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது எல்லாமே இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி, அதை சர்ச் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ண அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டும் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் தான். ஒன்று பெரிய ப்ராப்ளத்தை இதோட போச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றது இனிமேல் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது நியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஸோ இப்போ வந்து இவங்க யாரோடெல்லாம் கான்டாக்டில் இருந்தாங்க, இவங்களுக்கு வந்து எங்கேருந்து ஃபண்ட்ஸ் வந்தது. ஸோ ஒரு தீவிரவாத இயக்கம் இல்லை ஒரு பயங்கரவாத இயக்கம்னா அது கண்டிப்பாக பணம் இல்லாமல் உங்களால் ரொம்ப நாள்லாம் ரன் பண்ண முடியாது. ஸோ அப்போ பணம் வருதுன்னா அந்த மணி ட்ரெயில் முதல்ல கண்டுபிடிப்பாங்க. Mother of all crime is a financial crime. So if you get the money, like money trail கிடச்சிருச்சுன்னா இது எங்கே போகுதுன்றது கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போ ஆக மொத்தத்தில் இப்போ அடுத்தது ஃபினான்ஷியல் அந்த ஆங்கிளில் மூவ் பண்ணுவாங்க. ஸோ நேற்றுக்கே வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னது வந்து இதில் நாங்கள் வந்து 2 நாள் வெயிட் பண்ணுங்கள், will give you the information சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் 2-3 நாளில் உங்களுக்கு will get the complete picture. ஆனால் இன்வெஸ்டிகேஷன் is underway. So இப்போதைக்கு போயிட்டு தான் இருக்குது. ஸோ திருப்பி தேடுதல் அந்த இடத்துல போயிருக்காங்க. சில கார்ட்ரிஜஸ்லாம் கிடச்சிருக்கு, லைவ் ஃபயர் ஆம் அந்த இதோடைய கிடச்சிருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் நம்மளுக்கு வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், 2 நாள் வெயிட் பண்ணி தான்.
சார், இப்போ எனக்கு இதில் என்ன கேள்வினா, ஒரு பக்கம் வந்து இன்டெலிஜென்ஸை வந்து ஃபெயிலியர்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணுற ஆட்கள் இருக்காங்க இந்த இதில். ஏன்னா வந்து ஒரு பக்கம் ஒரு சாரார்கள் கேட்குறாங்க. ஏன்னா வந்து because incident happen in the heart of the country, முக்கியம் தலைநகரத்தில் நடந்திருக்கு.
கண்ட்ரியோட தலைநகரத்தோடைய ஹார்ட்ல இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து பஹல்காமோட லிங்க் பண்ணி கேட்குறாங்க, அங்கேயும் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா Pahalgam is a tourist spot. நம்ம வந்து காஷ்மீர்லேயே வந்து கொஞ்சம் அமைதியான ஸ்பாட்டாக இருக்கிற இடமா அங்கே எப்படி அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த டைம் நடந்துச்சு. பீப்புள் அதை ரெண்டுத்தையும் சேர்த்து கொஸ்டின் பண்ணிட்டு ஒய் இன்டெலிஜென்ஸ் வந்து இப்படி லேப்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த இன்டெலிஜென்ஸ் லேப்ஸ்னு இதை பார்க்குறதா, இல்லாட்டி இன்னொரு விஷயம் வந்து இதோட சேர்த்து கேட்கணும்னு பார்க்கணும்னா, நம்ம குஜராத்தில் வந்து கேஸ்டர் ஆயில் கொண்டு போயிட்டு இந்த ரைசின் வச்சு சாப்பாட்டில் கலக்கிறத வச்சு சேர்த்து பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி டெரர் ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது இந்த ஒரு ரீசெண்ட் டைம்ஸில், ரீசெண்ட் டைம்ஸ் இந்த சென்ஸ் பாஸ்ட் 1 இயரில் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எப்படி சேர்த்து பார்க்குறது? ப்ளஸ் இன்டெலிஜென்ஸ் வந்து are well equipped to handle திஸ்ஸா அப்படின்னு கேட்குறது.
500 நான் சொன்னது வந்து கார்டனிங் அண்ட் சர்ச்சிங் இருக்கு இல்லையா, அந்த ஆக்டிவிட்டீஸ் அது வந்து 500 பிளேசஸில் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு இடம் ரெண்டு இடம் சொல்ல, அதில் 200 இடத்துல இன்டென்ஸ் சர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்னிங் ஸோ இந்த இன்சிடெண்ட், இந்த பிளாஸ்டே வந்து எப்படி நடந்திருக்குன்னா, எல்லாமே மோஸ்ட்லி இவங்கக்கிட்ட இருக்கிற முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் கைப்பற்றப்பட்டுச்சு. ஸோ அப்போ மிச்சம் இருக்கிறத வச்சு இவர் வந்து ஏதோ பண்ணணுன்றதுக்காக பண்ணதா அப்படிங்கிறது தான் அந்த ஆங்கிளில் தான் இவங்க இன்வெஸ்டிகேஷனே பண்ணிகிட்ருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் பொறுத்த வரைக்கும் அதுக்கான கோர்ஸ் விட்டுருவோம். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்னா நீங்கள் வந்து 100 இடத்துல நீங்கள் பிடிச்சிருப்பீங்க. நான் சொன்னது 500 இடத்துல, ஒரு இடம் இல்லை, 500 இடத்துல பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல தான் இது மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதையும் நம்ம இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்றத இன்டெலிஜென்ஸ் செட் பேக்குன்ற வேர்டை நான் யூஸ் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ண லேப்ஸு செட் பேக்குன்னு எடுத்துக்கலாம்.
ஓகே, இன்டெலிஜென்ஸ் லேப்ஸ்ன்னு சொல்லலாம். ஓகே. ம்.
ஸோ பட் அதில் வந்து பெரிய டெரர் ஆங்கிள் வந்து பெரிய டெரர் அட்டாக் வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டில் 140 கோடி பேர் இருக்கும் போது எல்லாரையும் சஸ்பீஷியஸாக பார்க்க முடியாது. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் முன்னாடி கிடைக்காம இன்டெலிஜென்ஸ் ஃபீடு இல்லாமல் 140 கோடி பேரில் 500 இடத்துல மொத்தம் இப்போ எல்லா இடத்துலையும் செக் பண்ண போகிறதில்ல, 140 கோடி பேர் இடத்துலையும் செக் பண்ண போகிறதில்ல, 500 இடத்துல தான் தேடி இருக்காங்க. அந்த 500 இடத்துல தேடினதில் கரெக்டாக கார்னர் பண்ணி பிடிச்சிருக்காங்க. ஸோ அதில் ஒன்று மிஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, நீங்கள் அப்போ எல்லாரையுமே நீங்கள் வந்து ஒரு சந்தேக கொண்டு பார்த்தா அதுக்கும் இந்த மாதிரி அதாவது ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கும் இவங்களுக்கு ஒப்பீனியன் இருக்கும். ஸோ இப்போ வந்து டெரர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சில ஹார்ட் ஸ்டெப்ஸ் எடுத்து தான் ஆகணும். இப்போ வந்து சில கசப்பு உடம்பு சரியில்லைன்னா கசப்பு மருந்து எடுத்து தான் ஆகணும். இப்போ அடுத்தது வந்து இன்னும் செக்யூரிட்டி பீஃப் அப் பண்ணுவாங்க. இப்போ ஆல்ரெடி வந்து because bureau of civil aviation security வந்து நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஏர்போர்ட்டோட செக்யூரிட்டிலாம் வந்து பீஃப் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி முக்கியமான இடத்துல இப்போ ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, அப்புறமா எல்லா ஏர்போர்ட்ஸ்லேயும் முக்கியமான டூரிஸ்ட் பார்ட்ஸ் எல்லாத்துலேயுமே செக்யூரிட்டி வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீ செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்ற ஒரு குறையும் சொல்லுவாங்க. ஸோ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ ஊர்வாயெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ அது பேசிகிட்டு தான் இருப்பாங்க. நம்ம பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதத்தை தடுக்கப்பட்டுதா? ஆமாம், கண்டிப்பாக தடுத்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பின்னடைவா? நான் கண்டிப்பாக பின்னடைவு தான், பின்னடைவே இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு 10 பேர் இறந்துருக்காங்க, 20 பேர் வந்து காயமுட்டிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் பண்ணியிருக்காங்கன்றது வந்து சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த பார்வையும் எனக்கு இருக்குது, நான் அதையும் வைக்கிறேன். ஆனாலும் இது வந்து ஒரு மேஜர், நான் சொல்கிறது 3000 கிலோ அப்படின்றது அது எல்லாமே ஒரு இடத்து 10 இடத்துல பிரிஞ்சிருந்ததுன்னா 300 கிலோவா, இல்லை 30 30 கிலோவா பிரிஞ்சிருந்ததுன்னா எத்தனை இடத்துல? ஸோ அப்போ தான் அப்படி தான் நம்ம யோசிக்கணும். ஸோ அப்போ நீங்கள் நம்ம ஸ்கேல் யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் சொன்ன அந்த ரைசிங் பாய்சனிங் இருக்கு இல்லையா, அந்த அதில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுலேயும் உணவு தான் உங்களுக்கு அதில் மோஸ்ட்லி. ஸோ அதில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பெரிய என்ன சொல்கிறது, அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி பார்வையை தான் நான் வைக்கிறேன். இது எல்லாத்துக்கும் இன்டெலிஜென்ஸ் செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்டெலிஜென்ஸ் சுருக்கமாக சொல்லணும்னா, விக்ரம் படத்தில் வந்து கமல் சார் சொல்லுவார் ஒரு வசனம், நோன் பை the failures அப்படின்னு. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் you will not know what they do, how they operate. இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது, எந்த நியூஸும் கிடைக்காது. 5000 தடவை இந்த 500ன்றது அவங்க சொல்கிறது தான், அது 5000 கூட இருக்கலாம். 5000 இடத்துல கூட அவங்க நம்மளை காப்பாற்றிருக்கலாம். நான் சொல்கிறது இந்த லாஸ்ட் 2 மந்த்ஸ்னால், இப்போ பஹல்காம்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இது வரைக்கும் ஒரு 5000 இடத்துல வந்து தடுத்து நிறுத்திக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் இந்த இடத்துல நம்மளுக்கு தெரிகிற மாதிரி குண்டு வெடிப்பு அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ அந்த ஒரு ஃபெயிலியர் தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா இன்டெலிஜென்ஸோடைய ஃபெயிலியரில் தான் இன்டெலிஜென்ஸ் இருக்குதுன்னே தெரியும். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த இடத்துல வேலை நடந்ததுன்னே தெரியாது. இப்போ எத்தனை பேருக்கு நம்மளுக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னே கூட தெரியாது. ஸோ அதாவது அன்சங் ஹீரோஸ், அவங்கள வந்து கடைசி வரைக்கும் நம்ம கொண்டாடவே மாட்டோம். ஏன்னா அவங்க அதை பண்ணியிருக்காங்கன்னே தெரியாது. ஸோ அதுதான் அவங்களுடைய சக்ஸஸாகவும் பார்க்கணும். அதில் ஒரு செட்பேக்காக தான் நான் பார்க்கணும், தவிர அது ஃபெயிலியர்ன்ற மாதிரி நான் பார்க்கணும்.
சார், இந்த இஷ்யூலேயே ஏன் இந்த ஆக்டிவிட்டீஸை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இந்தியா மேலே வந்து இந்த மாதிரியான தாக்குதலுக்கான முயற்சிகளும் வந்து இந்த கடந்த ஒரு வருஷத்தில் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப நாள் நம்ம வந்து அதுக்கு வந்து இந்த சென்ஸ் நீங்கள் சொன்னீங்களே, இன்டெலிஜென்ஸ் வந்து இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த அக்கரன்சஸ் அதிகமாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கும்போது ஏன் இந்த விஷயங்கள் நடக்குது சார்?
இது ஏன் நடக்குதுன்னா பாகிஸ்தான் வந்து அத்து மீறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்குது. ஸோ இதில் வந்து நேராக அடுத்த பாயிண்ட் வரும், எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தான்னு சொல்கிறீங்களா? உலகத்தில் எவ்வளோ நாடு இருந்தாலும் இராணுவத்துக்காகவும் தீவிரவாதத்துக்குமாகவுமே ஒரு நாடு இருக்குன்னா அது பாகிஸ்தான் தான். அதுவும் இல்லாமல் நம்மளோட வெரி க்ளோஸ் நெய்பர், அதே மாதிரி அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மோடஸ் ஆப்பராண்டி யார் பண்ணுவான்னா பாகிஸ்தான் தான் பண்ணுவாங்க. இது வரைக்கும் இது வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு சொல்லுவாங்க. ஜென்ரல் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போய் கேட்டிங்கனாலும் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து வரலாற்று குறிப்பேட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பாகிஸ்தானால் டேரெக்டாக இந்தியாவோட போட்டி போட்டோ ஒரு சண்டை போட்டோ இந்தியாவை ஜெயிக்கவே முடியாது. பாகிஸ்தான் பின்புலமாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் டேரெக்டாக இந்தியாவோட இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னும் போது இருக்கவே இருக்குது பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தானை தூண்டி விட்டால் இந்த வேலையை சிறப்பாக செய்வாங்க. இந்தியாவோட வளர்ச்சி விகிதம் ரொம்ப நல்லா இருக்குது. டு பி ஃப்ராங்க் வந்து லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக ரொம்ப நல்லா இருக்குது. வேர்ல்டு வைடாக வந்து உங்களுக்கு வந்து இந்த கோவிடுக்கு அப்புறமாவும் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்க்கு அப்புறமா இஸ்ரேல் காசா கான்ஃப்ளிக்ட்க்கு அப்புறமா ஒரு மாதிரி ஒரு ட்ரேட் வாரில் யூஎஸ் ஃபெயில் ஆர் ட்ரேட் வாரில் யூஎஸ் வந்து தோற்று போகிற நிலமையில இருக்கிற ஒரு பொசிஷனில் இந்தியா வந்து it's having a largest population and then it is having a largest growth factor. And then நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே வரும்னா இந்தியாவுக்கு தான் நேச்சுரலி வரும். ஸோ We are controlling the brain drain and then we are not listening to anyone. இது வந்து நான் ரொம்ப சிறப்பு, அதாவது சிறப்பான ஒரு வேலையாக இந்தியாவுடைய அரசாங்கம் லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் பண்ணது என்னென்னா, எவன் சொல்கிறது நான் கேட்க மாட்டேன், எனக்கு என்ன தேவையோ என் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்வேன் அப்படின்னு ஒரு அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு அப்படின்னா, ஸோ அப்போ கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி பண்ணலான்னா இப்படி தான் பண்ண முடியும். நாச வேலையில் தான் பண்ண முடியும். ஏன்னா பாகிஸ்தானை டேரெக்டாக விட்டு ஆர்மியை விட்டு அடிக்க முடியுமானா சிந்தூரில் வச்சு செஞ்சாச்சு. Sindoor road, Sindoor is in still ப்ராசஸில் தான் இருக்குது, ஒரு பாஸ்டில் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது இப்போ அவங்களால. ஸோ அப்போ இருக்கவே இருக்குது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் என்ன சொல்கிறது ஒரு இடம் சரணாலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தான். ஸோ அடுத்தது எங்கே வரும் அப்படின்னா இது வந்து ஹோம் க்ரோன் டெரர் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு நகருவாங்க மேற்கத்திய நாடுகள் முக்கியமாக. இது வந்து பாகிஸ்தானோட வேலை கிடையாது, பாகிஸ்தான் நாச வேலை கிடையாது. இவர்களெல்லாம் இந்தியர்கள். இப்போ இந்த வேலையை பார்த்தவங்க, இந்த டெரர் இந்த பிளாஸ்ட் இருக்கு இல்லையா, இவங்க வந்து இது வந்து உள்ளேயே இருக்கிற யூனிட்டு பாகிஸ்தான்லேருந்து தாண்டி போய் யாரும் பண்ணலன்னு நான் முன்னாடியே சொன்னேன். ஸோ பணம் இல்லாமல் உங்களால் வேலை செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் நல்லா கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை அது எந்த ஒரு மதமாக இருந்தாலும் ஜாதியாக இருந்தாலும் எந்த ஒரு இனமாக இருந்தாலும் இந்த மாதிரி வேலைக்கு எடுத்து போய் தாராளமாக கொடுக்க மாட்டோம். அது வந்து ஒரு இன்டைரக்டாக ஒரு நாச, அதாவது என்ன சொல்கிறது, தப்பான வழியில் சம்பாரித்த பணம் மாத்திரம் தான் இந்த மாதிரி ஒரு வழிக்கு போகுமே தவிர மற்றபடி இதுக்கு போகிறதுக்கான சான்சஸே இல்லை. ஸோ அப்போ அந்த வழியை வந்து பாகிஸ்தான் எடுக்கும், அப்படி இல்லைன்னா பங்களாதேஷும் எடுக்கும். ஏன்னா இப்போ பாகிஸ்தானோட கண்ட்ரோலில் தான் பங்களாதேஷ் இருக்குது. ஸோ 1971க்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ, எப்படி இந்தியாவும் ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் அதோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறதா நான் பார்க்குறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா யூஎஸ் வந்து it has established puppet, ஒரு பப்பட் ரெஜ்யூமே கொண்டு போய் பங்களாதேஷில் உட்கார வச்சிருக்கு. டு பி ஃப்ராங்க் வந்து யூனஸ் வந்து எங்கே இருந்தார், அவரோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஃபெயிலியர் ப்ராஜெக்ட்ஸு பங்களாதேஷில். If is very good so good அப்படின்னா அந்த நாட்டில் அது முதல்ல கிளிக்காக இருக்கணும். அதுவே கிளிக் ஆகலை. அவங்களுடைய பொருளாதாரம் நல்லா நடுவில் 2022-23 நினைக்கிறேன் இந்தியாவிலே எழுத ஆரம்பிச்சாங்க பங்களாதேஷோட வளர்ச்சியை பாருங்க. அப்போவே நம்ம சொன்னோம் இதெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, ஒரு நாளில் ஒரு நாள் பொத்துன்னு விழும், அன்றைக்கி பேசிக்கலான்னு. இப்போ பாருங்கள், யூஎஸோட ஃபண்ட் இல்லாமல் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸோட ஃபண்ட் இல்லாமல் Bangladesh is not going to survive. நான் சொல்கிறது வந்து ஃப்ளோரிஷ்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணல, சர்வைவ் நான் சொல்கிறேன். ஸோ அப்போ என்ன ஆகும்னா பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ திருப்பி பங்களாதேஷ் 1971க்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த கண்ட்ரோல் இப்போ வந்துருச்சு. ஸோ இப்போ India is facing two sides. So and then முன்னாள் மறைந்த மாண்புமிகு பிபின் ராவத் அவர்கள் அவர் சொல்கிறது வந்து சொன்னீங்கன்னா 2.5 ஃப்ரண்ட் வாரம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த 0.5 வந்து அவர் எதை சொன்னாருன்றதை நான் குறிப்பிட விரும்பல. இதில் நான் என்னுடைய 0.5 அவருடைய 0.5 வேறு. டு பி ஃப்ராங்க் அவரும் வேறு வேறு 0.5 தான் சொன்னார். ஸோ இங்கே வந்து நம்ம எதிர்பார்க்கறது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பங்களாதேஷ்க்கு ஆதரவாக உள்ளுக்குள்ளே இருக்கும், அப்படி கிடையாது. இங்கே ப்ராப்ளமே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பங்களாதேஷ்க்கு ஆதரவாக வெளியிலிருந்து வரக்கூடிய ஆதரவு. ஸோ அப்போ அந்த 2.5 3 ஃப்ரண்ட் வார்ஸே கூட நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு எப்போ வேணால் தயாராக இருக்க வேண்டும். ஸோ அதனால தான் பாகிஸ்தானுக்கு இன்டைரக்டாக பங்களாதேஷ்க்கு இன்டைரக்டாக இப்போ பாகிஸ்தானில் வரக்கூடிய பணத்தை தடுத்து நிறுத்தினா பாகிஸ்தான் என்ன ஆகும்? பங்களாதேஷ்க்கு வரக்கூடிய பணத்தை தடுத்து நிறுத்தினா பங்களாதேஷ் என்ன ஆகும்? FATFல போய் நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ பாகிஸ்தானு வந்து பிளாக் லிஸ்ட்டில் போகுது, இல்லை கிரே லிஸ்ட்டில் போனாலுமே அவங்க காலி. ஆனாலும் மேற்கத்திய நாடுகள் பாகிஸ்தானை மூவ் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கும்போது பாகிஸ்தானால் டேரெக்டாக ஒரு வாரில் நம்ம கூட மோத முடியாது. பங்களாதேஷ் ஒரு நாள் maximum 2 days to be frank. Bangladesh இந்த வாட்டி ஏதாவது பண்ணாங்கன்னா they are losing 3 of their states for sure. அவங்களுடைய வடக்கு புறம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தையும் கிழக்கு புறம் இருக்கக்கூடிய 2 மாநிலங்களையும் பங்களாதேஷ் இழக்கும் கண்டிப்பாக. இது வந்து 1971லேயே பண்ணியிருக்கணும். அப்போது இருந்த இந்திரா காந்தி அவர்கள் வந்து 1972க்கு புஷ் பண்ணாங்க. அந்த சமயத்தில் அப்புறமா சில விஷயம் நடந்ததுனால அதை பண்ண முடியல. ஸோ சிக்கன் நெக்குன்றது வந்து நம்மளுக்கு மாத்திரம் இல்லை, அவங்களுக்கும் இருக்குது. So Bangladesh is losing for sure இந்த விஷயத்தில். ஸோ இப்போ இது ரெண்டுமே டேரெக்டாக போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. ஸோ இப்போ இந்தியா மேலே கை வச்சா போகிற போக்க பார்த்தா எல்லாருமே வருவாங்க போல இருக்குன்னும் போது, ஸோ அப்போ எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை டேரெக்டாக பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல்ஸை வச்சு தான் பண்ண முடியும். ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அது இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் எவ்வளோ தான் டேட்டா கலெக்ட் பண்ணாலும், எவ்வளோ தான் நம்ம செக் பண்ணி அதெல்லாம் தடுத்து நிறுத்தினாலும் 1-2 மிஸ் ஆகும். இதற்கு பின்புலம் கண்டிப்பாக பாகிஸ்தானும் இருக்கும், பங்களாதேஷ்லேருந்தும் சில ஆங்கிள் இருக்குது. ஸோ இவங்க வந்து இது ரெண்டுத்தையும் தடுத்து நிறுத்துன்றதுக்கு நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பு நம்ம போவோம். இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து பாஸ்ட்லேருந்து 2.0வாக போவோமா, அது வந்து ஒரு 2-3 நாளில் தெரியும் அப்படின்ற மாதிரி பார்க்க.
பார்ப்போம். நன்றி. அடுத்த இன்டர்வியூவில் பார்ப்போம் sir. Thank you, thanks, thank you sir.
Jai Hind sir.
Subscribe to Oneindia and never miss an update.